கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை பகுதியில் இருந்த தம்பி சேவியர் குமாரின் படுகொலைக்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற கட்சியின் உறவுகளுக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் மெல்ல திரும்பி காவல்துறையின் கைவாளித்தனத்தை தான் கண்டித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காக எங்கள் பேச்சையெல்லாம் ஒன்று விடாமல் எடுத்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பியின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? அவர் என்ன செய்தார் என்றால் ஒன்றுமில்லை. தேவாலயத்தில் ரோமன் கத்தோலிக் சர்ச்சு தேவாலயத்தில் உள்ள வரவு செலவு கணக்கை கேட்டார். பிறகு என்ன செய்தார்? கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகளை எடுத்து அப்பப்போ அவர் தேவாலயத்தில் பேசுவார், வெளியில் கிறிஸ்தவர்களோட பேசுவார். இதுதான் அவர் செய்த தவறு, வேற எந்த தவறும் செய்யவில்லை. அதற்கு என்ன செய்தார்கள் அவர்கள்? பதிலுக்கு ராபின்சன் ஒரு பங்கு தந்தை அழைத்துக் கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தின் மந்திரியாக அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மனோ தங்கராஜன் எடுபடியாக இருக்கக்கூடிய ரமேஷ் பாபு என்ற தக்கலின் ஒன்றிய செயலாளரை வைத்து தேவாலயத்தின் வாசலிலே பேச்சுவார்த்தைக்கு அழைத்து படுகொலை செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அது படுகொலை. சென்ற வாரம் இதே கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியின் சுவரொட்டி ஒட்டிய காரணத்திற்காக திமுக குண்டர்கள் தாக்கப்பட்ட 3 தம்பிமார்கள் இருக்கிறார்கள், ஆசிக், பிரதீப், பாலாஜி. அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி எந்த செயலை, எந்த ஆர்ப்பாட்டத்தை, எதை முன்னெடுத்தாலும் ஒன்று திமுகவின் குண்டர்கள் அதை தடுப்பார்கள், இல்ல கைக்கூலியை பெற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசுடைய காவல்துறை அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடியே புகார் வைத்திருக்கிறார். அந்த புகாரை முறைப்படி விசாரித்து நடவடிக்கை எடுத்தால் அந்த படுகொலை நடந்திருக்காது. அப்ப போலீசுறை மந்திரியா இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் அந்த படுகொலைக்கு காரணம் அப்படின்னு நாங்க குற்றம் சாட்டினா நீ வழக்கு எங்க மேல பாய்வ, வேற வழியெல்லாம் அவர் தான் காரணம் அந்த கொலைக்கு, அவர் கையில தான் இருக்கு காவல்துறை. அமைச்சர் மனோ தங்கராஜ் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் வழக்கம் போல இருக்கிறார். இதுவரைக்கும் எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கல. அந்த சென்னையில karunanidhi எம்எல்ஏ மகன் மருமகள் வேலைக்கு சென்ற ஒரு பட்டியலின சமூக பெண்ணை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெண்ணை வன்கொடுமை செய்து கொடூரமாக அச்சுறுத்தி கொலை முயற்சி செய்து சித்திரவதை செய்து சாப்பாடு கொடுக்காமல் சம்பளம் கொடுக்காமல் அவதிக்குள்ளாக்கி அந்த பெண்ணு கொடுத்த புகாருக்கு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எந்த புகாருக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. காரணம், காவல்துறை காவல்துறையா இல்ல, கருப்பு சங்கிகளா இருக்கிறான், இல்லைன்னா காவி சங்கியா இருக்கான் காவல்துறை. ரெண்டுக்கு இங்க அடிபணிறான். இதுக்கான தீர்வை நீங்க தரணும்னா மிகப்பெரிய லெவல்ல நீங்க போராட்டம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அண்ணன் சீமான் 2 நாள் கழிச்சு கன்னியாகுமரி வர்றாரு. ஒருவேளை அண்ணனோட வரவு இருந்தா இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா? அதான் கேள்வி.
இப்ப என்ன நமக்குள்ள சிக்கல் என்னன்னா, இங்க அங்கங்க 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 நடந்து கொண்டு இருக்கிறதே சின்ன சின்ன போராட்டமா சிறு சிறு கங்குகளா ஒரு இடத்துல சேர்ந்து பெரும் புரட்சி தீயா வெடிக்கிறதுக்கு, இந்த ஆட்சி அகற்றத்துக்கு, திராவிட பாசிச பாஜகவின் ஆட்சி முகத்தை கிழிக்கிறதுக்கு தான் இவங்க அவங்களே தன்னோட முகத்தை தோல் உரிச்சு காட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த படுகொலைக்கான நீதி எங்க, நியாயம் எங்க? அப்ப காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது? இவர் என்ன செய்து விட்டார்? ஜாலி அதே கன்னியாகுமரியில இருக்கிறாங்க. சின்ன மீம்ஸ் போட்டாலே நீங்க நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய 36 பேர் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்காரன் மீம்ஸ்ல கைதா இருக்கிறான். இதே சாட்டை துரைமுருகன் ரொம்ப ரொம்ப பேசல, ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசினான். கனிம வள கொள்ளைய கேரளா கடத்துற, அங்கேயும் தான் கேரளாவில வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டை தாண்டி கேரளால கூடுதல் இருக்கு. அங்கே மலையை வெட்ட கேரளாக்காரன் அனுமதிக்கல, முதலமைச்சர் அனுமதிக்கல, சட்டமன்றம் அனுமதிக்கல, கனிம வளத்துறை மந்திரி அனுமதிக்கல. சட்டம் போட்டு மலையை வெட்டக்கூடாது, கனிம வளத்தை கடத்தக்கூடாதுன்னு சட்டம் போட்டான். இங்க தமிழ்நாட்டுல இல்ல. அப்ப கேரளாவை ஆளக்கூடிய நல்ல ஆட்டோ பண்ணுக்கு பிறந்த முதலமைச்சரா இருக்கிறான். இங்க அப்படியான்னு கேட்டான். இதுல என்ன தப்பு? என்ன தப்பு? விரட்டி 3 தனிப்படை போட்டு சிங்கம் படத்துல விரட்டுன மாதிரி விரட்டினாங்க. நான் அந்த கார்ல இருந்தேன். 130ல போனுச்சு எங்க காரு, போலீஸ்காரு 140ல வருது. நாங்க தான் ஜெயிச்சோம். அது அடுத்த கதை. விரட்டின்னு வர்றாங்க. நான் அப்பதான் காரு புதுசா இறங்கி ஒரு மாசம் அதோட முடிஞ்சு போச்சு அந்த காரு. அப்படியே ஸ்பீடு பிரேக்கர்லாம் ஏர்ல போனிச்சு. விரட்டி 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 வந்தாங்க. 3 தனிப்படை, 3 தனிப்படை, 3 எஸ்பிக்கு கீழே. ஏன் சாட்டை துரைமுருகன் என்ற நபரை கைது செய்வதற்கு அவ்வளவு ஆர்வம் காமிச்ச திமுகவின் காவல்துறை, திமுகவின் காவல்துறை இந்த தக்கலை ஒன்றிய செயலாளரை கைவிடுவதற்கு ஏன் நீங்க பண்ணி நிக்கிற? நீ ஏன் நிக்கிற? ஏன்னா நீ திமுகவோட கைகூலி, நீ காவல்துறை அல்ல. ரோட்ல போறவன்ட்ட அந்த தட்டு கடை, தள்ளுவண்டி கடை, இந்த ஆட்டோ ஓட்டுறா 150 ரூபாய் பிச்சை எடுக்கிற நீ அவனுங்க மொத்தமா தர்றானுங்க. அதனால அதை கட்டுப்பட வேண்டிய தேவை இந்த காவல்துறைக்கு இருக்கு. நாங்க எல்லா காவல்துறையும் சொல்லல, நேர்மையான காவல்துறை இங்க பணியாற்றுறான். என் தம்பி சொன்ன மாதிரி விஜயகுமார் ஒரு ஐஜி இருந்தார், டிஐஜி. அவரை இதே காவல்துறையோட அழுத்தத்தினாலதான் தற்கொலை செய்து கொண்டார், தற்கொலை செய்து கொண்டார். அப்ப எங்க தம்பிகள் இங்க புகார் கொடுத்திருக்கானுங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. போலீஸ் வழக்கம் போல எஃப்ஐஆர் போட்டுருவான். போட்டுட்டு அப்படியே அமைதியா இருந்துரும் காவல்துறை. எதையும் கண்டுக்காது, எதையும் கண்டுக்காது, ஒரு எதையும் செய்யாது காவல்துறை. ஆனா அச்சுறுத்தலுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க காவல்துறை 2016ல உள்ள நாம் தமிழர் கட்சி இல்ல இது. 2024ல உள்ள நாம் தமிழர் கட்சி பக்குவம் அடைஞ்சு இருக்கிறோம். எங்களுக்கு வழி தெரியும், எங்களுக்கு வழி தெரியும். வழியை கொடுத்தவனுக்கு திருப்பி வழியை கொடுக்கக்கூடிய தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள் நாங்க. திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட, நீ திருப்பி அடிச்சா தாங்க மாட்ட. 2 நாள் தான் உனக்கு இன்னும் கெடு. 48 மணி நேரத்துக்குள் தக்கலை திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு கைது செய்யாவிட்டால் பதிலுக்கு பதில் நாங்க கொலை செய்ய மாட்டோம், முற்றுகை போராட்டம் நடத்துவோம்னு சொல்ல வர்றோம் நாங்க. பதிலுக்கு பதில் எங்களுக்கு தெரியும். அதே எங்களை வந்து ஜனநாயக பாதையில் நாங்க செல்வதா இல்ல அண்ணன் சீமானின் அண்ணனாகிய எங்கள் தலைவன் பிரபாகரன் வழியில் செல்வார் என்ற நீங்க தான் இங்க தீர்மானிக்கணும், நீங்க தான் முடிவெடுக்கணும். எந்த இஷ்யூஸ் பாருங்க, எதுவுமே இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில கிடையாது. இவ்வளவு பெரிய படுகொலை, இது அண்ணா திமுக ஆட்சி காலத்துல இந்த படுகொலை நடந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்க. இந்த 32 முட்டு பாய்ஸ் இருக்காங்க பாருங்க, அந்த பிச்சை எடுக்கிற போயிடுவா, அறிவாலயத்துல எலும்பு துண்டை வாங்கி டபக்குன்னு கவிட்டு ஓடுற போயிடுவா, நேரம் பொங்கி இருப்பான் யூடியூப்ல பூரா எல்லாம் சைலண்ட் போட்டுக்கு போயிட்டான். ஒருத்தாய் திறக்கலாம், எல்லாத்துக்கும் பணம் தான், பதவி தான். ரொம்ப பேசினா ஒரு இலக்கியத்துல ரொம்ப பேசிருக்காரா, ஒரு குழு அமைச்சு அவன் ஒரு குழுல வரான், புழுவா போட்டு அப்படியே அங்கேயே ஊர்ந்துகிட்டு இருப்பான். நீங்க யாருங்க, உங்களுக்கு ஒரு வாரியத்தை கொடு, வன்னியரசு மாதிரி வாய் விடாம கத்திட்டு இருக்கானா, ஏதாவது பதவி அவனுக்கு பார்த்து கொடு, இப்படி ஏதாவது எல்லாத்தையும் போட்டு முத்திட்டான். ஒரே ஒரு பிள்ளைகள் தான் எந்த ஆசைக்கும் பணத்துக்கும் பதவிக்கும் இல்லாம இனத்தின் மானத்தை, இனத்தின் மானத்தை, நாட்டின் நிலத்தின் வளத்தை காப்பதற்கு ஒரு கட்சி தான் இருக்கு, அது நாம் தமிழர் கட்சி தான். எங்களை நீங்க வந்து ஐயா, நீ எங்களை மடக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு கொடை இல்ல, பிரபாகரனோட படை நாங்க. எங்களை அப்படியே இழுத்துட்டு போய் அப்படியே ரோட்ல போட்டுலாம் நினைக்கிற கழுத புலிகள் அல்ல, பதிலுக்கு பதில் நாங்க செய்வோம். இத்திராவிட அரசு கேட்டா சிறுபான்மை பாதுகாவலன் பங்கு தந்தைமார்களே, ஆயர் பேராயர் பெருமக்களே, தந்தைமார்களே, இள அருட்தந்தைமார்களே, இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்திருக்கு. ஒரு சர்ச்சில் ஒரு படுகொலை நடத்தி இருக்கிறான், நீங்க என்ன செய்வீர்கள்? Love your neighbour as yourself, உன்னை போல உன் அயலான் நேசி என்று போதித்த கிறிஸ்தவத்தை ஏற்ற கிறிஸ்தவர்களே, என் அருட்தந்தைமார்களே, இதற்கு என்ன பதில் கூற போறீர்கள்? ஒவ்வொரு தேர்தல் அப்பையும் சர்ச்சை கூட்டி ஃபாதர்மார் கூட்டி இவருக்கு வாக்களி அவருக்கு வாக்களி உத்தரவு போடக்கூடிய பிஷப் அவர்களே, பேராயர் அவர்களே, ஆயர் அவர்களே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சி, உனக்கு ஒரு டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. According to Bible you have a day of judgment. உனக்கு நியாய தீர்ப்பு நாள் இருக்கு. அந்த நியாய தீர்ப்பு நாளில் கர்த்தர் முன்னாடி, ஜீசஸ் முன்னாடி பதில் சொல்லி ஆகணும். சத்தியத்தை போதிக்கிற ஒரு பங்கு தந்தை ராபின்சன். அதாவது ரெண்டு வகையான ஃபாதர்மார்கள் இருக்கிறாங்க கிறிஸ்தவத்துல. சத்தியத்தை பேசக்கூடிய ஃபாதர்மார்கள், இன்னொன்னு சாத்தானோட ஊழியனா இருக்கக்கூடிய ஃபாதர்மார்கள். இந்த ராபின்சன் சாத்தானோட ஊழியன், versus of satanic. அவன் சாத்தான் வேதவாக்கள் அந்த ஃபாதர் அவன் பங்கு தந்தவன். அப்ப யார் இதுக்கு நடவடிக்கை? அரசு, அரசு காவல்துறை, திமுகவின் காவல்துறை, ஸ்டாலின் அரசின் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. அநீதிக்கு எதிராக உலக வேண்டிய காவல்துறை அமைதியாக்குறது ஏன்? தரக்கூடிய எலும்பு துண்டைய பீஸ் ஆஃப் போன்ஸ், சின்ன சின்ன எலும்பு துண்டுகளை வாயில் கவ்வி கொண்டு செல்லக்கூடிய காவல்துறையா நீ மாறி நிற்கிற. எல்லா காவல்துறையும் சொல்லல, நியாயமானதுல இருக்கிறான். அயோக்கியத்தை சொல்லக்கூடிய காவல்துறை நம்ம கண்டிக்கிறோம். இவ்வளவு சிக்கலுங்க தம்பி சொன்ன அழகா நோட் எடுத்து சொன்னான். இது யாரையும் குறை சொன்னா மனோபந்தத்தை குறை சொல்ல வேணாம். இந்த நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா தத்தி ஸ்டாலின், இம்பார்ட்டன்ட் சீஃப் மினிஸ்டர், ஆம்பளை முதலமைச்சர் குறை சொல்ல வேணாம். காவல்துறை தான் இதற்கு காரணம்.
நாங்க உங்களுக்கு நேரடியாக குற்றச்சாட்டு தரோம். புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுத்த? என்ன நடவடிக்கை எடுத்த? ஒரு உயிர் போயிருச்ச, ஒரு உயிர் போயிருச்ச, ரெண்டு பெண் குழந்தைகள் விலங்கா இருக்க, யார் அவனுக்கு மறுவாழ்வு தருவா? யார் அந்த குழந்தைகளுக்கு நிவாரணம் தருவா? யார் அந்த குடும்பத்துக்கு நீதி பெற்று தருவா? சொல்லுங்க பாப்போம். சிறுபான்மை பாதுகாவலன் திமுக புல்ஷிட். நீ என்னத்தை பாதுகாத்த? நீ எந்த இடத்துல பாதுகாத்த? இது என்னன்னா எல்லா சிக்கலுக்கும் காரணம் நாம தான். பீப்புள் டிசர்வ். நாம தான் காரணம். நாம அளிச்ச வாக்கு காரணம். நாம அளிச்ச வாக்கு காரணம். அரசியல் என்ன, தலைவர் என்ன, ஜனநாயகம் என்ன, பொருளாதாரம் என்ன, வாழ்வியல் என்ன, எது ஒன்று மரியாதை. ஒரு அடிமை தலைமுறை பிள்ளைகள் சமூகத்தில் வளர்ந்துட்டு வர விளைவு நாலு போய் கண்டவங்களை ஆட்சியை கொடுத்துட்டு இந்த நிலத்தின் மக்கள் நாங்கள் கத்திக்கொண்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் மாறணும்னா சரியான உங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும். ஹானஸ்ட் பர்சனாலிட்டி அவங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா இது அத்தனை சாத்தியப்படும். அரசியல் வாழ்வியல் என்ற கற்பிதத்தோடு நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். நீர்வளம், நிலவளம், மழை வளம், மண் வளம் அத்தனை காக்கணும். இங்க அவ்வளவு மலைகளும் சூறையாடிக்கிட்டு இருக்கான். பெரிய பெரிய எஜுகேஷன் ட்ரஸ்ட் அது இது வச்சிட்டு சாமியார் லொட்டு கூலுங்க. இப்ப இந்த எங்க ஐயா இருக்காரா ஈசா, 2400 ஏக்கர் ஸ்கிரப் ஜங்கல் 30 காட்டு நிலத்தை அழிச்சுதான் அவர் ஆசிரமம் கட்டி இருக்காரு. ஆசிரமம் கட்டிருக்காரு. யாரு கேப்பா? அதிமுக ஆட்சியில, அதிமுக ஆட்சி காலத்துல கூட ஐயா ஜக்கி வாசுதேவ் ஆக்கிரமிச்ச நிலத்தை வனத்துறை நிலம் என்று கொடுத்தார்கள் சான்று. எடப்பாடி ஆட்சியில கூட அது வனத்துறை நிலமாக இருந்தது. ஐயா ஸ்டாலின் ஆட்சியில அது தனியார் நிலமாக மாறியது. வனத்துறையோட ரெக்கார்டே மாத்துறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Principal chief conservator of forest என்ன பண்ணிட்டு இருக்கா? புடுங்கி கொண்டு இருக்கிறார். Additional principal conservator of forest என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்களும் புடுங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த தேவையில்லாத மரத்தை புடுங்கிட்டு இருக்காங்க போல் இருக்கு. அப்ப இந்த சிக்கல்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா உண்மையின் பக்கம் நிக்கணும், நேர்மையின் பக்கம் நிக்கணும். இந்த மக்கள் சரியானவரை தேர்ந்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும். இதெல்லாம் ஒரே நாள்ல சாத்தியப்படும், சாத்தியப்படும். சட்டத்தால் அப்படியே சாத்தியப்படுத்த முடியும். அதை செய்தாட்டியவன் தான் எண்ணூர் தலைவன் எண்ணூர் தரன் மேதகை பிரபாகரன் ஈழத்திலே செய்தான். ஈழத்தில் தான் 36 டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு. அதுல சிவில் இருந்து டிஃபென்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. அத்தனையும் காத்த பிள்ளைகள் தான் நாங்கள். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் தீர்க்கணும்னா, அந்த கொலகார பாவிகளை பிடிக்கணும்னா படிக்கணும்னா இனிமே ஒண்ணுதான். நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இனிமே எவன் தாக்குறது கைய ஓங்கினாலும் அவன் கைய வெட்டுவானுங்க. அவன் கையை வெட்டுவான், பேச்சுக்கு மாத்தமில்ல. இனி அடிக்க நாம் தமிழர் பிள்ளைகள் அடிக்க எவன் கை வாங்கினாலும் அவனுக்கு கை இருக்காது. பதிலுக்கு பதில் அடிக்க அடிதான் மருந்து என்றால் அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். நீ நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எங்களை அதுக்கு தள்ளாத, எங்களை அதுக்கு தள்ளாத, எங்களை அது கொண்டு போய் நிற்றாத. அதனால ஜனநாயக முறையில கேட்கிறோம். ஒரு உயிரை பறிகொடுத்து கொதிநிலையில இருக்கு நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள், சீமான் தம்பிமார்கள், தங்கைமார்கள் தமிழ்நாடு முழுக்க கொதிநிலையில இருக்கிற உசுரை பறி கொடுத்துட்டு எங்களுக்கான நியாயத்தை நீதியை இந்த அரசு பெற்று தர வேண்டாம். இல்லையே இது வேறு வடிவத்தில் செல்லும் என்று கூறி இதுக்கு உடனடியாக இந்த தத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை என்று கூறி அந்த 13 குற்றவாளிகளை உடனே தண்டித்து அவர்களை நீங்கள் எப்படி எங்களெல்லாம் வெளிவர முடியாத பிணையில தள்ளியில என் நம்பி 250 நாட்களுக்கு மேல இருந்தான். எல்லா பெயில் பெட்டிஷனும் ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கான். நீதிமன்றம் அவர் கையில இருக்கு, நீதியரசர்கள் அவர் கையில இருக்கிறாங்க, காவல்துறை அவர் கையில இருக்கு, ஆட்சி அதிகாரம் அவர் கையில இருக்கு, குண்டர்கள் அவர் கையில இருக்கிறார்கள், பண முதலாளி அவர் கையில இருக்கா, எல்லாமே அவர் கையில இருக்கிறது. ஆனால் எங்கள் கையில் இன்று இருக்கிறது என்னது? பிரபாகரன் எங்கள் லட்சிய கனவு எங்கள் கையில் இருக்கிறது. அவன் ஊட்டிய வீரம் எங்கள் கையில் இருக்கிறது. ஏறும் போரும் தமிழர் குலத்தொழில் என்ற மரபு மாண்பு என் ட்ரெடிஷனல் ஐகான் எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் அது ஒன்றை வைத்துதான் உங்களை நாங்கள் எதிர்கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.